பாமக இணைஞ்சா பலமா இருக்குன்றது எல்லாருடைய நம்பிக்கையும். நம்ம என்னுடைய நம்பிக்கை மட்டும் கிடையாது.
அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வச்சது இது பலமான கூட்டணி. வன்னியர்கள் ஓட்டு கண்டிப்பா அதிமுகவுக்கு விழும். அதே மாதிரி அதிமுக ஓட்டும் வன்னியர்களுக்கு விழும்.
கண்டிப்பாக மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
மீண்டும் வந்து அதிமுக வரணும் நிறைய பேர் விரும்புகிறாங்க.
கூட்டணி பலமா இருந்தால் அதிமுக சந்தோஷமான விஷயம். அதை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன முறை தவறு பண்ணிட்டாங்க, அந்த தவறை திருப்பி பண்ணக்கூடாது.
இப்போ திடீர்னு எதுக்கு மூணாயிரம் ரூபாய் தர்றாரு? போன வருஷம் அங்கே கேட்டால் இல்லைன்ட்டாங்க. இப்போ ஆட்சி வரணுன்ட்டு மூணாயிரம் ரூபாய் மக்கள் குத்த போட்டுருவாங்க ஓட்டு.
அம்மா தான் வரணும்.
அம்மா தான் வரணுமா? சூப்பர். எதனால அம்மா தான் வேணும்?
மக்களுக்கு செய்யட்டும்.
திமுக வேண்டாமா?
என்னுடைய ஓட்டு எப்பவுமே எம்ஜிஆருக்காக அந்த ஒரு ஓட்டு உண்டு. என்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் அவருக்கு தான் அந்த ஓட்டு. அது எந்த காலத்துலையும் மாறவே மாறாது.
இன்னும் விஜய் இந்த பக்கம் வந்துட்டாருன்னா சரியான பலமான கூட்டணி. எப்படியோ இரநூறு இரநூத்தி பத்து சீட் கன்ஃபார்மாக கண்ணு மூடி ஜெயிக்கலாம். நீ சும்மா காட்டி முருகர் மாநாடுன்ட்டு ஒருத்தன் இருக்கான், சேகர் பாபுன்னு ஒருத்தன். அவன் ஒரு கேடி கட்டவன், மோசமான மனுஷன். கிரி படத்துல செந்தில் வச்சு கேட்பானே இவன் ஒரு அண்ணாச்சி வந்து ஏன்னா எப்ப அவங்க அக்காவை கொடுத்து பேக்கரி வாங்கினா, அது மாதிரி இவன் ஒரு அவங்க அக்காவை கொடுத்து பேக்கரி வாங்கினான் தான் இவன் அரசியல்ல.
சார் வணக்கம் சார். நேற்று அதிமுக கூட பாமக வந்து கூட்டணி அறிவிச்சிருக்காங்க சார்.
வணக்கம் சொல்லுங்க.
ஆல்ரெடி பிஜேபி இருக்காங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது சார். நல்ல வலுவான கூட்டணி தான் இது வந்துட்டு. என்ன இன்னும் கொஞ்சம் வர கூட்டணியை சேர்த்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் உறுதியாகவே நம்ம நம்பிக்கைத்தனமாக நம்ம
ஆப்போசிட்ல
எடப்பாடியாக வருவார்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு முழுசாவே நம்ம நம்பிக்கை வந்துடும்
ஆப்போசிட்ல டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் இருக்காரு, அதே மாதிரி காங்கிரஸ் இருக்காங்க. இந்த கூட்டணிக்கு இந்த கூட்டணி செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
சார். இப்போ இப்போ வந்து பாமக ராமச்சந்திரன் டிஎம்கேல போக மாட்டார் சார் இப்போ. ஏன்னா பிசிக்கு அங்கே இருக்கிறதுனால இவர் போக மாட்டார் அவர். என்ன இதில் மாற்றுக் கட்சி ஏதாவது அவர் பண்ணணும். அதான் அதனால தான் வந்து இன்னும் ஓரிரு நாள் அவர் அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. சொல்லிங்களா? இவங்க ஒன்றுபட்டால் எடப்பாடியார் வர வாய்ப்பு இருக்குது சார். கண்டிப்பாக மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
ஒரு மாற்றம் வேண்டும்ங்கிறீங்களா?
ஆமாம். இது சார் அவங்கெல்லாம் வந்துட்டு சொல்ல முடியாத வரலாறு சரித்திரம் சார்.
அம்மையார் இருக்கும்போது எப்படி இருந்தது ஆட்சி?
அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன புரட்சி தலைவர் இவங்கெல்லாம் வந்து மறக்க முடியாதவங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் இழுபறியில் எல்லாமே இருக்குது சார். போதுங்களா? எல்லாம் தான் ஒன்று ஃபிஃப்டி டேஸ் எல்லாம் சால்வ் ஆகிடும். மீண்டும் அவரே வர வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது சார்.
அதிமுக அண்ணா ஆட்டோ தொழிற்சங்க மாவட்ட இணை செயலாளர். யார் வந்தாலும் பொதுமக்களுக்கு செய்யணும், ஏழை மக்களுக்கு செய்கிறவங்க வரணும். மீண்டும் வந்து அதிமுக வரணும் நிறைய பேர் விரும்புகிறாங்க. மக்கள் இதயத்தில் ஸ்டாலின் கொஞ்சம் வீக்னஸாக இருக்கிறாரு. ஆனால் இப்போ வந்து எலெக்ஷனுக்கோசரம் வந்து மூணாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. போன மாதம் கொடுக்கல. இது வந்து மக்கள் தீர்ப்பு தான் இப்போ எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. மக்கள் தீர்ப்பில் வந்து அதிமுக வென்று வரும். அதிமுகவோட கூட்டணி சில பேர் சேருவாங்க சார். அது என்றும் போல அம்மா அப்பால என்றும் வருவாங்க, சேருவாங்க, வெற்றி நிச்சயம்.
ஓகே,
சில பேர் கட்சி தொண்டர்களும் வருவாங்க, இணையும், நிறைய வாய்ப்பு இருக்குது.
மீண்டும் எழுமா?
மீண்டும் வரும், கண்டிப்பாக வரும். இதுல திமுக அண்ணா திமுக தான் வென்று வரத்து. இதுல வந்து வெளியாள் யாரும் வர முடியாது. அதாவது ஒண்ணு அண்ணா திமுக இல்ல டிஎம்கே, அதர கட்சி எதுவும் வராது.
இந்த முறை யார் தமிழகத்துக்கு முதல்வராக வர வேண்டும்?
ஒண்ணு எடப்பாடியார் வரணும், மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது ஒன்று தான் மக்கள் எல்லாம் பொதுமக்கள்லாம் விரும்புறது. நானும் விரும்புகிறேன். நான் ஒரு தொழிலாளி, அதை விரும்புகிறேன்.
கூட்டணி பலமா இருந்தால் அதிமுக சந்தோஷமான விஷயம். அதை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன முறை தவறு பண்ணிட்டாங்க, அந்த தவறை திருப்பி பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கூட்டணியை பலமாக சேர்க்கணும், அதை எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
இந்த முறை திமுக வருமா அதிமுக வருமா சார்?
ம் என்னை பொறுத்தவரையிலும் நான் எம்ஜிஆர் விசுவாசி. அவர் இருந்தாலும் மறைந்தாலும் அவருக்கு தான் என்னுடைய ஓட்டு. அதனால அவர் தான் வரணும்னு நான் ஆசைப்படுவேன்.
திமுக செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
இல்லை, அவர் ஸ்டாலினை பொறுத்தவரையிலும் அவருடைய செயல்பாடு நல்ல செயல்பாடு தான். அது ஒன்றும் நான் குறை சொல்ல முடியாது. சில குறைகள் இருக்கும், அரசியல்னா குறைபாடுகள் இருக்கும். குறை குறைபாடு இல்லாத அரசியல்வாதி இருக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் நான் எம்ஜிஆருக்காக எம்ஜிஆர் தான் ஓட்டு போடுவேன்.
ஏற்கனவே அதிமுகவே வராதுன்னு நாடு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இதுல அதுல வேற ஒண்ணுமே சம்பந்தமே இல்லாத பாமக வந்து ஒன்றும் சுத்தம் ஜீரோக்கு கீழே தானே போட்டுங்க. அதுதான் என்னோட ரிசல்ட். வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏடிஎம்கே இல்லைன்னும் போது பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது, வாய்ப்பே இல்லை. திமுக மட்டும்தான்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் வரும்ன்றீங்க.
நூத்துக்கு நூறு திமுக.
எப்படி சார் இவ்வளவு கான்பிடண்டா இருக்கீங்க?
ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான கருத்து என்னன்னா, தம் நாட்டுல வந்து எவ்வளவு தரப்பட்ட மக்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே தேவையானதை பூர்த்தி பண்றாரா இல்லையா? எங்க கருத்து என்னன்னா, மகளிருக்கு என்ன பண்ணணும், மாணவர்களுக்கு என்ன பண்ணணும், வயசானவங்களுக்கு என்ன பண்ணணும், டிரைவர்களுக்கு என்ன பண்ணணும், ஆட்டோ ஓட்டு எல்லாம் பார்த்து பார்த்து கேட்காம செய்யறாரு. இது மிஞ்சி வேற என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி மனுஷன் தானே வேணும். அதாவது இந்த பந்த அரசியல் அதெல்லாம் கிடையாதுங்க. சும்மா இவர் மேல வர அந்த பிஜேபி எதிர்ப்பு மட்டுமா இருக்குதான்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா இல்லை, பிஜேபி எதிர்க்கவே இல்லைங்க. அதுதான் என் கருத்து. திமுக திமுக திமுக, எப்பவுமே திமுக.
இது நிலைக்காது இந்த கூட்டணின்னு நினைக்கிறேன்.
எதனால சார்
இது வந்து சமீபமாக கெட்ட கூட்டணி. ஆனால் இது நிலைக்குமா நிலைக்காதா தெரியல. ஆனால் வந்து இப்போ விஜய் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அதனால இவங்க வந்து போயிடுவாங்க, திருப்பி இந்த கட்சியில் வருவாங்க. திமுக வந்து ஆக்சுவலாக நடந்துருக்குது, இதை வந்து போகிறாங்க வராங்க. ஆனால் திமுக ஓரளவுக்கு கொஞ்சம் பயந்து போய் இருக்குது இப்போ நாட்டு நிலவரத்தில். ஆனால் இறங்கி ஃபீல்டில் செஞ்சாங்கனாக்கா திமுக தோக்கிறதுக்கு உறுதி உறுதி.
தோக்கிறது உறுதின்றீங்க?
ஆனால் இருந்தாலும் இவங்க வந்து கூட்டணி ஒழுங்கான கூட்டணி ஒன்றும் சரியாக நியமிக்கலை, அறிவிக்கலை. சும்மா போகிறாங்க வராங்க, தர்ப்பமாக அப்படி தொட்டு வந்துடுறாங்க. இன்னும் நிறையபடியாக இன்னும் வரல.
உங்களோட கருத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் தமிழகத்தை ஆள வேண்டும்?
போக போக தெரியும்.
இல்ல, உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு விருப்பம்.
தனிப்பட்ட முறையில் இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக இருந்தால் ஏடிஎம்கேல கண்டிப்பாக வரும்.
ஏடிஎம்கே தான் வரும்.
ஆமாம், இல்லைன்னா டிஎம்கே தான் வரும்.
அம்மியமாக இருக்கும், அமேகமாக இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
ஆனால் அம்மா கிட்ட இருந்தவங்களாம் வந்து கொஞ்சம் எப்படி எப்படி இருந்தாங்க. அம்மா இருக்கும்போது யாரும் வர முடியல. புரட்சி தலைவர் நல்லா பார்த்தாரு ஆட்சியை, மக்களுக்கு எல்லாம் நல்லா செஞ்சார். அம்மாவும் நல்லா செஞ்சாங்க. அதே மாதிரி விஜயகாந்தும் நல்லா செஞ்சார். ஆனால் அவங்க தவிர யாரும் வர முடியாது. இப்போ இருக்கிற காலத்தில் எடப்பாடி தான். ஏன்னா விஜயெல்லாம் சும்மா சினி ஃபீல்டு சின்ன பசங்க, அறியாத பசங்க. நான் அந்த பசங்கெல்லாம் பதினெட்டு இருபது வயசு பசங்கெல்லாம் விஜய் வந்து லைக் பண்ணுறானுங்க. அரசியல் பற்றி என்ன தெரியும்? எம்ஜிஆர் அண்ணாதுரை காலத்துலேருந்து பெரியார் பெரியார்லேருந்து கல கலைஞர்கிட்ட இருந்து எல்லாம் முன்னுக்கு வந்தவர். இவங்களும் எப்படி எப்படியோ இருந்தாங்க. நான் அதுக்கு அடுத்தது அம்மா இருந்தாங்க. அம்மாவும் நல்லா பார்த்தாங்க ஆட்சியை. நான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஓரளவுக்கு திமுக பரவாயில்ல. இப்போ திடீர்னு போன வருஷம் ரேஷன்ல ரூபா தரல. இப்போ எப்படி அறிக்கை கொடுத்தாரு மூணாயிரம் ரூபாய் சொல்லுங்க? வேஷ்டி போடுறதா கிடையாது. இப்போ திடீர்னு எதுக்கு மூணாயிரம் ரூபாய் தர்றாரு? போன வருஷம் அங்கே கேட்டால் இல்லைன்ட்டாங்க. இப்போ ஆட்சி வரணுன்ட்டு மூணாயிரம் ரூபாய் மக்கள் குத்த போட்டுருவாங்க ஓட்டு. ஒரு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல ஒரு வாட்டி தான் நீ தர, மீதி நாள்ல யார் தர்றது? நைன்டி பர்சன்ட்டு அது சும்மா பேச்சு. டிஎம்கே பேச்சு தான் தவிர ஓரளவுக்கு சில இடத்துல செய்கிற, சில இடத்துல செய்யறது இல்லை. நான் இப்போ எடப்பாடியும் ஓரளவுக்கு பண்ணுறாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ வரும்போது ஒன்று அதை விட நல்லா பண்ணுவார். ஏன்னா தெரிஞ்சு போச்சு அவருக்கு. இப்போ நம்ம வந்த ஆட்சிக்கு நல்லா செய்யணும், அப்போ தான் நம்மளுக்கு ஓட்டு வரும்.
புரட்சி தலைவர் அம்மா வழியில வந்ததுனால.
ஆமாம், அதனால நைன்டி பர்சன்ட் அவருக்கு ஓட்டு நிச்சயம் உண்டு. ஆனால் கூட்டணி எப்படின்னு தெரியல. பிரேமலதா, வைகோ, ராமதாஸ், அன்புமணி இதெல்லாம் சொல்ல முடியாது. இவர் எடப்பாடி கிட்ட இருந்து இவர் போனார் செங்கோட்டை. ஏன் போனார்? அங்கே போனால் வந்துடுவார் அவரு விஜய் கிட்ட. எல்லாம் பணம் தான், பணத்தை தான் இந்த காலத்தில். அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா பிள்ளைங்களாம் பணம் தான் எதிர்பார்க்குது.
சார், நீங்களே இப்போ பல வருஷமா அதிமுகலே இருக்கீங்க.
ஆமாம்,
செங்கோட்டையன் செஞ்சது சரியா இவ்வளவு வருஷம் இருந்து?
அது வந்து தப்பு தான். அது எனக்கு தெரிஞ்சு போயிடக்கூடாது. ஆனால் பணம் பத்தும் செய்வோம், அதுதான் காரணம். அது யாருக்கும் தெரியாது. பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கிறார் விஜய், அவ்வளோதான்.
ஐயா, உங்களோட கருத்துப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி சிஎம் வரணுமா ஸ்டாலினா?
எடப்பாடி தான். ஸ்டாலின் வந்து சான்ஸே இல்லை.
அம்மா தான் வரணும்.
அம்மா தான் வரணுமா?
ம், ம்.
சூப்பர். எதனால அம்மா தான் வேணும்?
மக்களுக்கு செய்யட்டும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
திமுக வேண்டாமா? ஏம்மா வேண்டான்றீங்க?
யா- யார் வந்தாலும் செய்யணும். அதாவது என்ன சொல்றது, மக்களுக்கு செய்யணும். நீங்களே சாப்பிடக்கூடாது, புரியுதா? எல்லாரும் நாங்களாம் உழைக்கிறவங்க தான்.
எடப்பாடியார் வந்தா நல்லா இருக்கும் ஆட்சி.
நல்லா செய்யட்டும், நல்லா மக்களுக்கு செய்யட்டும், நல்லா தான் நடக்கட்டும்.
பாமக இணைஞ்சா பலமா இருக்குன்றது எல்லாருடைய நம்பிக்கையும், நம்ம என்னுடைய நம்பிக்கை மட்டும் கிடையாது, மக்களுடைய நம்பிக்கையும். அதே மாதிரி கூட்டணின்றது வந்து எல்லாருமே சேர்க்கணும். பலமா பலமா சேர்த்தாங்கன்னா, போன வாட்டி தவறு பண்ணிட்டாங்க, அந்த தவறை மீண்டும் பண்ணவே கூடாது. கூட்டணி முடிஞ்ச அளவுக்கு எடப்பாடியார் வந்து பலமா சேர்க்கணும். அதை சேர்த்தா நிச்சயமா வெற்றி வாய்ப்பு உண்டு. அந்த வெற்றியை இவங்க தான் தக்க வச்சுக்கணும். அதை
மக்களுடைய ஆதரவுல இப்ப யார் பக்கம் சார் இருக்கு?
இன்னும் கேட்டால் நான் வந்து எடப்பாடியாருக்கு தான் மக்களுடைய ஆதரவுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் நாலரை வருஷம் நிர்வாகம் நல்லாவே பண்ணார். அதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் சொல்ல முடியாது. எல்லாரும் சொன்னாங்க எடப்பாடி வந்துட்டாரு, என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு. ஆனால் நாலரை வருஷம் நிர்வாக திறமை நல்லா தான் பண்ணார். அது அந்த குறையும் கிடையாது. என்னுடைய ஓட்டு எப்பவுமே எம்ஜிஆருக்காக அந்த ஒரு ஓட்டு உண்டு. என்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் அவருக்கு தான் அந்த ஓட்டு. அது எந்த காலத்துலையும் மாறவே மாறாது. இதுதான்.
இல்ல, நிறைய பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சியை விட்டு போறாங்க எவ்வளவு வருஷங்களா இருந்துட்டு.
அது வந்து அது வந்து அவங்க வந்து உண்மையான தொண்டனா இருக்க முடியாது. ஒரு உண்மையான விசுவாசி. எம்ஜிஆர் கூட சொன்னாரு, நான் இறந்த பிறகு என்னை நினைக்கிறவங்க தான் மனுஷன் சொன்னாரு. அந்த மாதிரி நாங்க வாழணும்னு ஆசைப்படுறோம். அவங்க அப்படி கிடையாது. எங்க என்ன கிடைக்குமோ அப்படி போறவங்க. அவங்கள பத்தி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. புரியுதுங்களா? மனிதனா பிறந்தா ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு கொள்கை அப்படி இருக்கணும். அது அதை கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி அந்த கொள்கையோடு நாங்கள் வாழறோம், அவ்வளோதான்.
திமுக மீது மக்கள் ஒரு பெரிய வெறுப்புல இருக்காங்க சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அது நிறைய பேர் சொல்றாங்க, உண்மைதான் அது. அது எப்படி நடக்குன்றது பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம.
சாரோட கருத்துப்படி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தமிழகத்துக்கு யார் முதல்வரா வேணும்?
ம் ம் என்னை பொறுத்தவரையிலும் எடப்பாடி வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அவர் அவர் வரணும், மீண்டும் வந்தால் நல்லா இருக்கும்.
பாமகல வந்து அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வந்து நல்ல கூட்டணி தான். ஏன்னா அவங்க வன்னியருங்க வந்து நிறைய பேர் ஒரு நார்த்து சைட்லேயும் சென்ட்ரல் சைட்லேயும் நிறைய சைட்லேயும் வன்னியருங்க இருக்காங்க. அதனால் அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வச்சது ஒரு பலமான கூட்டணி தான். ஏன்னா போன வாட்டியே அஞ்சு சீட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களால எங்களுக்கு சேலம், இந்த பக்கம் வேலூர், குடியாத்தம், ஆரணி இந்த பக்கம் சைட்லாம் வந்து வன்னியர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்களும் நிறைய ஜெயிச்சிருக்கோம். அதனால் இது பலமான கூட்டணி தான். இதை வந்து யார் எது சொன்னாலும், வேற கட்சிக்காரங்க எது சொன்னாலும் பற்றி கவலை இல்லை. இது பலமான கூட்டணி. வன்னியர்கள் ஓட்டு கண்டிப்பாக அதிமுகவுக்கு விழும். அதே மாதிரி அதிமுக ஓட்டும் வன்னியர்களுக்கு விழும். இது நலமான நல்ல கூட்டணி தான் அப்படின்னு என்னுடைய கருத்து.
எடப்பாடியாரோட இந்த மூவ்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கூட்டணி ஒவ்வொருத்தரா கொண்டு வராரு, பிஜேபி கொண்டு வந்திருக்காங்க, இப்ப பாமக வந்திருக்காங்க. இந்த மூவ்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியார் வந்து நல்லா தான் பண்ணுறாரு. நல்லா பெரிய கூட்டணிலாம் சேர்க்குறாரு. இன்னும் ஒரு சில கூட்டணி, இன்னும் தேமுதிக எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாரு. கண்டிப்பாக பலமான கூட்டணி தான் அமைப்பார் என்று எங்களுடைய யூகம்.
ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திமுக விடுதலை சிறுத்தைகள், அப்புறமேட்டு காங்கிரஸ் அவங்க சைட்ல ஒரு கூட்டணி இருக்கு. அதை எதிர்த்து எடப்பாடி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா இருபத்தி ஆறுல?
இப்போ திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸ் கூட்டணி ஊசலாடுது.
ஏன்னா இப்போ செல்வ பெருந்தகையால் தான் கொஞ்சம் அங்கே ஓடுது. மீதி பெரிய ராகுல் காந்தி, அந்த ராகுல் காந்தியுடைய நண்பர் ஒருத்தர் வந்து விஜய் எல்லாம் பார்த்து பேசிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக என்னுடைய கணிப்பு வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அவங்க வெளியில வந்துருவாங்கன்னு போல தோணுது. வந்து விஜயோட தான் கூட்டணி வைப்பாங்க போல தெரியுது. அதே மாதிரி தொல் திருமாவளவனும் கொஞ்சம் ஊசல் ஆடின்னு இருக்காரு. ஏன்னா அவர் பங்கு கேட்குறாரு, சீட்ஸ் அதிகமாக கேட்குறாரு. அதனால திமுக கூட்டணியில் வந்து கொஞ்சம் வீக்கு தான் என்னுடைய கருத்து. அதனால நம்ம எடப்பாடியார் அமைக்கிற கூட்டணி வந்து நல்ல கூட்டணியாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் விஜய் இந்த பக்கம் வந்துட்டாருன்னா சரியான பலமான கூட்டணி, எப்படியோ இரநூறு இரநூத்தி பத்து சீட் கன்ஃபார்மாக கண்ணை மூடி ஜெயிக்கலாம். ஏன்னா இப்போ விஜய்க்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு, இந்த பதினஞ்சு பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வாலிப பசங்க வந்து விஜய் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால ஒரு என்னுடைய கணிப்பு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு பிரியலாம். அது வந்து திமுகலையும் பிரியலாம், விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்தும் இப்போ ஓட்டு விடலாம், எல்லாம் பிரியலாம். ஆனால் அண்ணா திமுகன்ற ஓட்டு எப்பவுமே கண்டிப்பாக அண்ணா திமுகவுடைய அம்மாவுடைய எம்ஜிஆருடைய தொண்டனுங்க இன்றைக்கும் அண்ணா திமுகவில் இருக்காங்க. என்ன மாதிரி நானும் நாற்பத்தெட்டு வருஷமாக என் ஒரே கட்சியில் இன்னி வரைக்கும் தலைவருடைய பக்தனாகவும் அம்மாவுடைய விசுவாசியும் நான் ஒரே கட்சியில் இது வரைக்கும் எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புரட்சி தலைவர் முதல் முதல் நின்னது இருந்து எலெக்ஷன்லேருந்து இன்றைய வரைக்கும் இடைத்தேர்தல், பொது தேர்தல், கா கார்பரேஷன் எலெக்ஷன் எல்லாத்துலேயும் நானும் என்னுடைய தீவிர பணியாற்றிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லா எங்கள் கட்சிக்காரர்கள் கேட்டால் தெரியும். அதனால் எங்கள் கூட்டணி கண்டிப்பாக பலமான கூட்டணி அமையும். கண்டிப்பாக இந்த வாட்டி நாங்கள் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில தான் ஆட்சி அமைப்போம். அது கடவுள் மீது சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்கும்.
சார், இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு போன வருஷம் ஒரு ரூபாய் கொடுக்கல. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எலெக்ஷனை நெருங்கி வந்து மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? தமிழகம் முழுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது ஒரு எதிர்ப்பலை இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் வந்து கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கடனை வந்து ஒன்பதரை பத்து லட்சம் கடன் ஆக்கிட்டாரு. அதில் ரெண்டரை லட்சம் கடன் தான் செலவு பண்ணியிருக்காரு. மீதி ரெண்டரை லட்சம் கடன் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவர் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சும்மா வந்து இப்போ வந்து எப்படியும் பொம்பளைங்க கிட்ட ஒரு மூவாயிரம் கொடுத்துட்டா ஓட்டு வாங்கிடலான்னு பார்க்குறாங்க. ஆனாலும் பட்ட எடப்பாடியே போன வருஷம் எலெக்ஷன் முன்னே ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தாரு. அப்படி இருந்தும் அவர் முதலமைச்சர் ஆக முடியல. ஜனங்களுக்கு தெரியும் எல்லாமே, எல்லா பெண்களுக்கும் தெரியும். என்ன மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா இந்த மாசம் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் கொடுத்துட்டா நம்மளுக்கு எப்படியோ கண்டிப்பா ஓட்டு வாங்கிடலான்ட்டு அவருடைய கணிப்பு. அதெல்லாம் சத்தியமா நடக்காது. எல்லா ஜனங்கள்லாம் இப்போ வீழ்ச்சி விழிப்புணர்வு இருக்காங்க. அதனால லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி எல்லாமே விழிப்புணர்வு இருக்கிறாங்க. என்னைக்கு இந்த திருப்பரங்குன்றம் மேல கையை வச்சாரோ, இன்னைக்கு பாத்தீங்களா காலையில நேத்து திருப்பரங்குன்றம் வழியா போகும்போது டயர் படி வெடிச்சு, அதான் கடவுள் முருகர் ஒருத்தர் இருக்காரு. முருகர் வந்து சக்தி வாய்ந்தவர், தமிழ்நாட்டின் தெய்வம் முருகர். நீ அவர்கிட்டே விளையாடினா உன்னை உன்னை வேடி காமிச்சிஸ்ல நேற்று ஒரு செகண்ட் இல்லைன்னா நீ காலி. டயர் வெடிச்சது நீ காலி. ஏன்னா அந்த எல்லையில தொன்னோன்னு அவருடைய குணத்தை காமிச்சிட்டா பாருங்க. முருகர் பக்தர் நாங்கெல்லாம். நீ சும்மா காட்டி முருகர் மாநாடுன்ட்டு ஒருத்தன் இருக்கான், சேகர் பாபுன்னு ஒருத்தன். அவன் ஒரு கேடி கட்டவன், மோசமான மனுஷன். அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஒரு ஒரு சாதாரண அக்கால கொடுத்து பேக்கரி வாங்கினவன் அவன்.
அக்கால கொடுத்து இந்த கிரி படத்துல செந்தில் வச்சு கேட்பானே இவன் ஒரு அண்ணாச்சி வந்து, ஏன்னா எப்ப நான் அவங்க அக்காவை கொடுத்து பேக்கரி வாங்கினேன், அது மாதிரி இவன் ஒரு அவங்க அக்கால கொடுத்து பேக்கரி வாங்கினான் தான் இவன் அரசியல்ல. இவனுடைய ஸ்டோரியில எங்களுக்கு தெரியும் எல்லாமே. நாங்களும் மதுசூதனம் கூட தான் இருந்தோம். நாங்கள் எண்பத்தி நாலுலேருந்து எங்கள் தளபதி எம்சி சேகரம் கூடமா நாங்கள் மதுசூதன ரூம்லேயே இருப்போம். இவர் யார், இவர் என்ன பொருஷு எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அவர் வந்து மந்திரி ஆகிட்டா பெரிய ஆள் கிடையாது. அவரோட கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால அவர் வந்து கடவுள் பேரை வச்சுக்கின்னு சும்மா அங்காட்டியே மாலை போட்டுக்கின்னு இது பண்றாரு. அடுத்தது வந்து இப்போ நான் திருச்செந்தூர் போனேன்னா சண்டே அன்னைக்கு போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர்ல முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஒண்ணுமே இல்லை சார், சரியாவே இல்லை. எல்லாம் பள்ளமா இருக்குது, சிமெண்டா வெளியில வருது, கல் பேந்து கிடக்குது. நான் போய் இப்போ பார்த்தேன், போன வீக் என் கண்ணால பார்த்தேன், சரியாவே பணி பண்ணல. அதுல யாரோ ஒரு பிரைவேட்டுக்காரன் ஒரு இரநூறு கோடியோ நூற்றம்பது கோடி கொடுத்துருக்கான், அதையும் கொள்ளடிச்சிட்டானுங்க. சாமி பேரை சொல்லி கொள்ளடிக்கிறான். கண்டிப்பா அவன் சாமி பக்தரே கிடையாது.
அல்லேலூயா பாபுன்றாங்க.
அலேலியா பாபு தான் சும்மா காட்டி மாசம் மாசம் சபரிமலைக்கு மாலை போட்டு அம்மா இருக்கும்போது நேராக கேரளால போயிட்டு ஸ்டாலினோட உடன்பாடு பண்ணி நிறைய இடம் வாங்கி போட்டவன் இவன். இது எங்களுக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு ரெக்கார்ட் போனோடனே அம்மா வந்து கொஞ்சம் சைலண்டா இருந்தா அப்படின்னு சொன்னா கேட்கல. உடனே அவன் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக திமுக போயிட்டான். இவெல்லாம் உண்மையான விசுவாசியே கிடையாது. அம்மாவுடைய உண்மையான விசுவாசியே கிடையாது இவெல்லாம். அம்மா இல்லைன்னா இவெல்லாம் இவெல்லாம் பெரிய ஆளே கிடையாது. அம்மா புள்ள மாதிரி வளர்த்தாங்க. அம்மாவுக்கு துரோகம் பண்ணவன் நாளைக்கு ஸ்டாலின் துரோகம் பண்ண மாட்டான்னு நிச்சயம் இருக்குது, கண்டிப்பா இருக்குது. நிச்சயமா ஸ்டாலினுக்கு துரோகம் பண்ணுவான். அந்த அம்மா துர்கா ஸ்டாலினுக்கு துரோகம் பண்ணுவான். புரியுங்களா? இந்த எலெக்ஷன் தோக்கட்டும், அவனுடைய புத்தி என்னன்னு பாருங்க. இதெல்லாம் நாங்க வந்து பழகினதால சொல்றோம்.